ஹலோ காய்ஸ், நான் உங்கள் மாட்டு முகேஷ். இன்றைக்கான வீடியோ என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா, எப்பயும் போல தான் கோயிங் பால்ஸ் கேம் தான் விளாட போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆலில் போட்டுங்க. இப்போ நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டீஸ் வந்து சேரும் காய்ஸ். ஓகே, வாங்க போய் கேம் ப்ளே பண்ணுவோம் காய்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளைக்கு நம்ம காலைல ஒரு பத்தரை மணி போல் கன்ஃபார்ம் லைவ் போட போகிறோம் காய்ஸ். என்ன லைவ்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ ஃபயர் கேம் தான் காய்ஸ் லைவ் போட போகிறோம். மறக்காமல் லைவில் சந்திப்போம் காய்ஸ். ஓகே, சரி வாங்க நம்ம போய் கேம் ப்ளே பண்ணுவோம். வா வா காய்ஸ், மறக்காமல் நாளைக்கு லைவுக்கு வந்து சே- வந்துருங்க காய்ஸ். ப்ளீஸ் காய்ஸ், நாளைக்கு லைவுக்கு வாங்க காய்ஸ். நான் உங்களை உங்களை அங்கே மீட் பண்ணுறேன் காய்ஸ். சரி வாங்க விளாடுவோம். அடிச்சு எல்லாத்தையும் பறக்க விட்ருவோம். பறக்க விட்டு போக வேண்டியதான் காய்ஸ், ஒன்றுமே இல்லை காய்ஸ். பறக்க விட்டு போக வேண்டியதான் காய்ஸ். போ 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 போ, அவ்வளோதான் காய்ஸ். ஓகே காய்ஸ், தொடர்ந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன் guys. Bye bye guys. Guys மறக்காமல் வந்து லைவில் நாளைக்கு வந்து பாருங்கள் காய்ஸ். கரெக்டாக பத்தரை மணி போல் guys live. Okay guys, bye bye guys.